வணக்கம் நண்பா. ஆக்சுவலாக நம்ம திருவள்ளூர் நம்ம வீட்டில் இருந்து நேற்று நைட்டு கிளம்புனோம். இப்போ வந்து சேலம் பக்கத்தில் ஒரு பிளேசஸ், பெட்ரோல் பங்க், அந்த இடத்துல நைட்டு ஸ்டே பண்ணோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொல்லிமலைக்கு கிளம்புறோம். கொல்லிமலைக்கு போயிட்டு அந்த இடத்துல உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய். இப்போ பைக் இதுதான். இந்த பைக்லேயே வந்து பார்த்திங்கன்னா நைட் ட்ராவலிங்கு 100 கிட்டலாம் டச் ஆச்சு. சரி ஓகே, நம்ம ஸ்லோவாகவே மூவ் பண்ணுவோம் அப்படின்ட்டு ஒரு எவ்வளோ கிலோமீட்டர் மூவ் பண்ணியிருக்கேன்றதை பாருங்களேன். 276 கிலோமீட்டர் வந்திருக்கேன். டேங்க் ஃபுல் பண்ணேன். டேங்க் ஃபுல் பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா தலைவர் 3 பாயிண்ட்டு கம்மியாகிட்டார். சரி ஓகே, நெக்ஸ்ட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வந்தாச்சு. Okay friends, bye bye. சிதம்பர ராமலிங்க வள்ளலார் ஜீவகாருண்ய அன்னதான அறக்கட்டளை, சேலம் மெயின் ரோட், பூண்டி, ராமையாகரம். வாங்க உள்ள வள்ளலார் ஐயாவுடைய இந்த வரலாறை கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வள்ளலார் ஐயா ஃபோட்டோ பார்த்தேன், ப்ளஸ் மேலே அந்த கொடி பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் சரி ஓகே இந்த இடத்துல ஒரு அறக்கட்டளை இருக்குது போல் அப்படின்னு சொல்லிட்டு இது உள்ளே வந்தேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
ஃபர்ஸ்ட் கொண்ட ஊசி வளைவு. எலக்ட்ரிக் பைக்கு வேறு மாதிரி இருக்குது.